டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சர் நாடகம் நடத்தியுள்ளார் என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் திருச்சி விமான நிலையத்தில் பேட்டியளித்தார். தஞ்சையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்த அவர் செய்தியாளர் சந்தித்து பேசும்போது, டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சர் மேலூர் மக்களை ஏமாற்றியுள்ளார். 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் அங்கு டங்ஸ்டன் வரக்கூடாது என எங்கும் கூறவில்லை. ஆனால் அந்த பகுதி மக்கள்தான் சுரங்கம் அமைய உள்ள இடத்தில் கோவில்கள், புராதன சின்னங்கள் உள்ளது என எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். மக்கள் அங்கு சுரங்க வேண்டாம் என கூறினார்கள். பாஜகவினர் எடுத்த முயற்சியினால்தான் டங்ஸ்டன் ஏலம் நிறுத்தப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் நாடகம் நடத்தியுள்ளார். ஏலம் நிறுத்தப்பட்டதற்கும் திமுகவிற்கும் சம்பந்தமில்லை. பாஜக மாநில தலைவரும் பாஜகவும் தான் முழு காரணம் என்றார். தமிழக அரசு சார்பில் 10 கோடி ரூபாய் செலவில் பாரத சாரணா சாரணியார் இயக்கத்திற்கான தலைமை அலுவலகம் கட்டப்படும் என திருச்சியில் தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பேசினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட்டில் பாரத சாரணா சாரணியார் இயக்க வைர விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணி நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசும்போது, சாரணா சாரணியார் இயக்கத்தில் இந்தியா முழுவதும் 80 லட்சம் மாணவர்கள் உள்ளார்கள். தமிழகத்தில் 12 லட்சம் பேர் உள்ளார்கள். எதுவாக இருந்தாலும் தமிழகத்தின் பங்கு இருக்கும் என்பதை சாரணா சாரணியார் இயக்கத்தில் தெரிகிறது. நாம் நம் நாட்டில் சகோதரத்துவ உணர்வோடு ஒற்றுமை உணர்வோடும் வாழ்ந்து வருகிறோம். தமிழ்நாடு சாரணா இயக்க அலுவலகம் நவீன வசதிகளுடன் 10 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சாரணா சாரணா இயக்க அதிகாரிகள், 20,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் பெண் குழந்தைகளின் பாலின சமநிலையை மேம்படுத்திடவும் பெண் குழந்தைகள் கல்வி கற்பதை உறுதி செய்யவும் திட்டத்தினை செயல்படுத்தும் பொருட்டு பெண்களுக்கான விழிப்புணர்வு ஓட்டம் அண்ணா விளையாட்டு அரங்கில் வெளியே நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஓட்டத்தை திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த மாரத்தான் ஓட்டம் அண்ணா விளையாட்டு அரங்கில் இருந்து தொடங்கி ஈவேரா கல்லூரி சாலை வழியாக சென்று மீண்டும் அண்ணா விளையாட்டு அரங்கில் முடிவடைந்தது. இந்த மாரத்தான் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சூரியூர் கிராமத்தில் ரூபாய் 3 கோடி ரூபாய் புதிய ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு பணியை தொடங்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு விழா தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டாக இருந்து வருகிறது. திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் அடுத்து சூரியூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெறும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்து 700க்கும் மேற்பட்ட காளைகளும் காளையர்களும் கலந்து கொள்வார்கள். இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் அடுத்து சூரியூர் கிராமத்தில் புதிய ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் ஒன்று அமைத்து தர வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்தது. இந்த நிலையில் திருவரம்பூர் அடுத்து சூரியூர் கிராமத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் கட்டுவதற்கான தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். திருச்சி NITயில் பிரக்யான் விழா நடைபெற்றது. இதில் தேசிய தொழில்நுட்ப கழக இயக்குநர் அகிலா தலைமையில் நடைபெற்றது. திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் தொழில்நுட்ப மேலாண்மை பிரக்யான் திருவிழா 25வது ஆண்டாக 4 நாட்கள் நடைபெற்றது. விழாவில் பயிலரங்குகள், ஹேக்கத்தான், கண்காட்சிகள், விருந்தினர் விரிவுரைகள், இன்போடெயின்மெண்ட் பிரிவுகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் 6000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். 7 போட்டிகள், ரோபர் வார்ஸ் என்ற பெயரிலான இயந்திரங்களின் கண்காட்சி, தொழில்நுட்ப போட்டிகள், ஏஐ தொழில்நுட்ப பயிற்சி பட்டறைகள், சைபர் பாதுகாப்பு கருத்தரங்கள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பார்த்து பயன்பெற்றனர். பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் சட்டப்பேரவை தொடங்குவதற்கு முன்பாகவே மார்ச் 15ஆம் தேதிக்குள் பணிகளை முடிக்க வேண்டும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். திருச்சி நகர்ப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலுக்கு முடிவு கட்டும் வகையில் திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலை அருகே பஞ்சப்பூரில் சுமார் 350 கோடியில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பேருந்து முனையமானது நாள்தோறும் 50,000த்திற்கும் அதிகமானோர் பயன்படுத்தும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது. புதிதாக கட்டப்பட்டு வரும் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டு பணிகளை குறித்து ஆய்வு நடத்தினார்.